வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, VKN தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்து கொள்வது உங்கள் நைனிஸ்.
இந்த ஃபேஸ் மேக்கப், ஆரி ஒர்க்.
தாயகத்தின் மீது பற்றுக்கொண்ட அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பவே செய்து எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள். புது புது விடயங்கள் உடனுக்குடன் உங்களை நாடி வந்து சேரும். இன்று மிகவும் சுவாரஸ்யமான ஒரு காணொலியோடு தற்போது நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். இந்தியாவை தலைமையாக கொண்டதும் உலகில் 26 நாடுகள் அங்கத்துவம் வகிக்கின்றதுமான சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தினால் கடந்த 15ஆம் தேதி கொழும்பு வெள்ளவத்தையில் நடைபெற்ற திருமண பெண்ணை 20 நிமிடங்களில் அலங்கரித்தல் என்னும் போட்டியில் இலங்கையிலுள்ள சகல பாகங்களிலும் இருந்து 100க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். இங்கே நடைபெற்ற போட்டி தொடர்பாக இலங்கையின் வடமாகாணத்தின் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய தலைவர் இராசதுரை ஜெயசுதர்சன் அவர்கள் கூறுவதை தற்போது நாங்கள் கேட்போம்.
சோழன் உலக சாதனை புத்தகத்திலே தமது ரெக்கார்டினை பதிவதற்காக நாட்டின் பல பாகங்களிலிருந்து வருகை தந்து கொழும்பிலே வெள்ளவத்தையிலே ஒரு போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மணப்பெண்ணுக்கான 20 நிமிடத்திலே அழகு கலையை மேற்கொண்டு யார் இந்த போட்டியிலே அந்த 20 நிமிடத்துக்குள்ளே தமது அந்த வெற்றியை பெறுவார் என்ற கொள்கையிலே அடிப்படையிலே இப்போது இந்த போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நன்றி, வணக்கம். நன்றே செய்க, அதனை இன்றே செய்க.
தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள். வெற்றி பெறுகின்ற அனைவரும் சோழன் சாதனை புத்தகத்தில் சாதனையாளர்களாக பதிவு செய்யப்பட இருக்கிறார்கள்.
போட்டி இப்போது ஆரம்பமாக இருக்கின்றது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தில் நேர்த்தியாகவும் அழகாகவும் நிவர்த்தி செய்து முடிக்க வேண்டியது உங்களினுடைய கடமை. போட்டி ஆரம்பமாகி கொண்டிருக்கின்றது, ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எல்லோருமே ஆர்வமா பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரி, தமிழ் கல்யாணம் அப்படின்னு சொன்னாலே இப்போ இங்க பண்ணிட்டு இருக்க 3 விஷயமே மிக முக்கியமானது. அதுல ரொம்ப முக்கியமானது இந்த face makeup, aari work, mehndi artist பண்ற இந்த வேலைகள் மூன்றையுமே சிறப்பா செய்துட்டு இருக்கிறாங்க. இந்த போட்டியில 20 நிமிஷத்துல எப்படிடா கம்ப்ளீட் பண்றது அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வுக்கு வர்றதுக்கு முன்னாடி எல்லோருக்குமே ஒரு பயம், எதிர்பார்ப்பு இருந்திருக்கும். ஆனா கொடுக்கப்பட்ட 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே கம்ப்ளீட் பண்ணிட்டு இங்க பலர் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
இங்க ஒருத்தவங்க மேக்கப் பண்ணி முடிச்சிட்டாங்க.
வரும்போது சாதாரண ஆட்களா வந்தீங்க, போகும்போது சாதனை ஆட்களாக போக போறீங்க. சரி, மெஹந்தி ஆர்டிஸ்ட் ஒருத்தவங்களும் ஃபுல்லா அவங்களோட ஒர்க் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க, கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஒரு கைக்கு போட்டுட்டாங்கன்னு பார்த்தா 2 கையுமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. சூப்பர். சரி, ஆனா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்துல இன்னும் 3 நிமிடங்கள் எஞ்சி இருக்கின்றது.
அதே மாதிரி இங்க இன்னொருத்தவங்களும் மேக்கப் பண்ணி முடிச்சிட்டாங்க. சாதனைக்கு மேல சாதனை படிச்சிருக்காங்க எல்லாரும்.
அதானே கொடுக்கப்பட்ட டாஸ்கை மீறி போறீங்களேப்பா, நம்மளுக்கே டப்பு கொடுக்குறீங்க.
இன்னொருத்தவங்களும் முடிச்சிட்டாங்க. ரொம்ப டஃப் கொடுக்குறாங்க. ஸோ இன்னொருத்தவங்களும் முடிச்சிட்டாங்க. சரி,
2 பேரும் முடிச்சிருக்கிறாங்க, மொத்தமா 4 பேர் நினைக்கிறேன்.
4 பேர் முடிச்சிட்டாங்க. ஆஹா, சொல்லிட்டு இருக்கும்போது அங்க ஒருத்தவங்க முடிச்சிட்டாங்க.
சரி, 5வது ஆள் அவங்களும் ஜாயின் பண்ணி கொள்றாங்க. சரி, ஒருக்க முடிஞ்சவங்க இருக்காது மாதிரி செக் பண்ணிக்கொள்ளுங்க, ஏதாவது கம்ப்ளீட் பண்ண வேண்டி இருக்கா அப்படின்னு சொல்லி. உங்களுக்கான டைம் இன்னும் இருக்கு, இன்னும் 2 நிமிடங்கள் எஞ்சி இருக்கின்றன.
இங்க இன்னொருத்தவங்களும் முடிச்சிட்டாங்க. இன்னொருத்தவங்களும் முடிச்சிருக்காங்க.
சரி, யாராவதெல்லாம் அவங்களும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஆரி ஒர்க் பண்றதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும் சொல்லியிருந்தோம் இல்லையா சுலக்ஷன்?
எஸ்,
அந்த ஆரி ஒர்க்கு கூட பினிஷ் பண்ற தருவாயில நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம ஒரு பென்சிலால இலங்கை வரைகிறதே பெரிய கஷ்டம். அது
அது என்ன வடிவில் வரும்னே சொல்ல முடியாது கடைசி வரைக்கும். பட் இவங்க இவ்வளோ ஒரு பெரிய வேலையை 20 மினிட்ஸ்க்கு முதல்ல ரொம்ப ஃபாஸ்டா முடிச்சிருக்காங்க. ஸோ I think இனிமே வந்து சாரி எல்லாம் 2-3 நாளைக்கு முதல்ல கொண்டு கொடுக்க தேவையில்லைன்னா
ஒரு நாளைக்கு வெட்டிங்னா இன்னைக்கு கொடுத்தா போதும்னு நினைக்கிறேன்.
கொடுத்தா போதும். இன்னொருத்தவங்களை முடிச்சிட்டாங்க.
ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இலங்கையை வரைஞ்சி இலங்கைக்குள்ள சிங்கம்லாம் வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க.
நான் நினைக்கிறேன் இவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கு போல ஒரு டிசைன் ஒன்று. என்ன எல்லாம் ஒரே design.
பொதுவாக ஒரு டிசைன் கொடுத்துருக்குறாங்க. அந்த டிசைனை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்றவங்களுக்கு நிகழ்ச்சியின் முடிவுல. சரி, இன்னும் 2 நிமிடங்கள் மாத்திரமே எஞ்சிருக்கின்றன. கொஞ்சம் அவசரமா உங்களோட வேலையை ஃபினிஷ் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஸோ லாஸ்ட் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிஷம் ஓடிக்கிட்டு இருக்க உங்களுக்காக.
ரொம்ப முக்கியமானது.
ஸோ பார்ப்போம் எத்தனை பேர் இந்த டைம்குள்ள உங்களோட டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்றீங்கன்னு சொல்லி.
சரி, நாங்க ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம், சாதாரண ஆட்களா வந்திருப்பீங்க, போகும்போது சரித்திரம் போற்றும் சாதனையாளர்களாக போக போறீங்க, உலக சாதனையோட திரும்ப போறீங்க. எத்தனை பேருக்கு அந்த வாய்ப்பு கிட்ட போகிறது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு நிமிடம் இருக்கிறது.
1 minute more. So last minute ஓடிக்கிட்டு இருக்கு உங்களுக்காக. ஸோ இந்த கடைசி ஒரு நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருமே முடிச்ச மாதிரி தான் எனக்கு நான் விளங்குது.
எனக்கும் அப்படிதான் தோணுது.
ஆல்மோஸ்ட் எல்லாமே வேலையை முடிச்சிட்டாங்க போல.
என்ன, போட்டியை முடிச்சிடலாமா? Okay, stop.
Stop.
May I have your attention, please? The show starts in 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1.
Okay, give a big round of applause எல்லாருக்குமே. ஸோ எல்லாருமே சாதனையாளர்கள் தான் இங்கே வந்தவங்க எல்லாருமே. ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் முடிச்சிட்டாங்க. இப்போ பார்ப்போம் ஜட்ஜஸ். ஸோ
இங்கே போட்டியிலே வெற்றி பெற்ற அனைவரும் சோழன் உலக சாதனை புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டதுடன் அனைவரும் உரிய முறையிலே விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நன்றி.